எப்போ சாப்பிட்டாலும் இந்த வயிறு உப்பிசம்ன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. வயிறு உப்பிசம் இல்லாமல் என் வயிறு ஃப்ரீ ஆக்கிறதுக்கு ஏதாவது எளிமையான டிப்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நபரா நீங்கள், உங்களுக்காகவே இந்த வீடியோ வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வயிறு உப்பிசம் அப்படின்றது இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. இது நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா gas trouble தான். உடம்புக்குள்ள தேவையில்லாத காற்று தேவையில்லாத இடத்துல தேங்கி நிற்கிறது தான் இன்னைக்கு வந்து வயிறு உப்பிசம் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். இது உடம்பிலிருந்து காற்று கழிவுகளை சரியாக வெளியேற்றணும்னா பிரச்சனையே இல்லை. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதும் பஞ்சபூத சக்திகளால் இயங்கி கொண்டிருக்கிறது. நமது உடலும் பஞ்சபூத சக்திகளால் இயங்கி கொண்டிருக்கிறது. பஞ்சபூத சக்திகளே இந்த உடலை ஆள்கிறது, பஞ்சபூத சக்திகளே இந்த உலகத்தையும் ஆள்கிறது. இதில் ஏதாவது ஒரு பஞ்சபூதம் அதிகமாகப்படும் பொழுதும் கம்மியாகப்படும் பொழுதும் அங்கே உலகத்தில் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிறது. நமது உடலிலும் இயற்கையான நோய்கள் உருவாக ஆரம்பிக்கும். அப்போ ஒரு பஞ்சபூதம் அதிகமாயிருச்சு அப்படின்னம்னா, உதாரணத்துக்கு வெளியில் உலகத்தில் நம்ம பிரபஞ்சத்தில் பார்த்தோம், ஒரு தடவை வந்து காற்றில் வந்து பார்த்திங்கன்னா தானே புயல் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை சீற்றங்கள், சில மாவட்டங்களில் ஃபுல்லாக அந்த வாழை மரமெல்லாம் வேரோட பிடுங்கிக்கிட்டு விழுந்துச்சு. அப்போ அது மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் காற்று, தேவையில்லாத காற்று உள்ளுக்குள்ளே புயல் வேகத்தில் அடிக்க ஆரம்பித்தா, உள்ளுக்குள்ளே சுழற்றி சுழற்றி அடிக்க ஆரம்பித்தா, ஒரு இடத்துல அது வந்து அது தேங்க ஆரம்பித்தா இது எந்த அளவுக்கு இருக்கும், வெடிக்கிற அளவுக்கு. அப்போ நம்முடைய வயிறு அந்த இடத்துல வந்து அதிகமான காற்று ஒரு இடத்துல தேங்கி அப்படி புஷ்ஷுன்னு ஒப்பிசாச்சுன்னா வயிறே வெடிச்சிருமோன்னு பயமாக இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து வயிறு ஃபுல்லாக டைட்டாக ஒப்பிசம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். அப்போ உடலில் எப்படி வெளியில் பிரபஞ்சத்தில் எப்படி இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டதோ, அந்த பஞ்சபூதங்களில் மாற்றம் ஏற்பட்டதோ, அதுபோல் நம்மளது நம்முடைய உடலில் பஞ்சபூதங்களின் மாற்றங்கள் இயற்கை சீற்றங்களாக உள்ள உருவாக ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். இது எக்ஸஸாக காற்று, தேவையில்லாத காற்று எக்ஸஸாக நம்ம உடம்புக்குள்ளே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த காற்று ஏங்க எக்ஸஸ் ஆச்சு, இந்த காற்று எப்படிங்க நம்ம உடம்புக்குள்ளே ஃபஸ்ட்டு தேவையில்லாத காற்றா உருவாச்சு அப்படின்னம்னா, குறிப்பாக அவங்களுக்கு செரிமான மண்டலம் சரியில்லை, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அவர்களுடைய லைஃப் ஸ்டைல், ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே அதுக்குள்ளே வந்து சேரும். உணவு, நம்ம லைஃப் ஸ்டைலு, நம்ம போடுற ட்ரெஸ்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நம்மளுடைய ஸ்கின்னு முத கொண்டு சுவாசிச்சுக்கிட்டு இருக்குது. அது உள்ளே சுவாசிக்கிறதும் தேவையில்லாத வெளியேற்றுறதும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நாம் ஃபுல்லாக டைட்டாக அப்படி ஒட்டுன மாதிரி ட்ரெஸ் போடுறது. நம்ம உடம்பிலிருந்து பிரியக்கூடிய அபான வாயு அப்படின்ற காற்று நமக்கு வந்து ஆசான துவாரம் வழியாக வெளியேறணும். ஆனால் நம்ம நல்ல ஜீன்ஸ் பேண்ட்டு, ஓகேங்களா, இன்னர் வேர் நல்லா டைட்டாக போட்டு ஜீன்ஸ் பேண்ட்டும் டைட்டாக போட்டு சிட்டிங் ஒர்க்கே உட்காந்துக்கிறது, பைக்கில் உட்காந்த பொசிஷன்லேயே வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ட்ராவல் பண்ணுற ஒரு தொழில் இப்படி. அப்போ சிட்டிங் பொசிஷனில் நல்லா அப்படி சோபாவில் நல்ல ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு உட்காந்துருக்கப்படும் பொழுது அபான வாயுவானது அங்கே ஆனஸ் வழியை வெளியில் பிரியலைன்னா உள்ளுக்குள்ளே தேங்க ஆரம்பிச்சிருது.
அபான வாயுன்றது வெடிகுண்டுக்கு சமம். உள்ளுக்குள்ளே அது தேங்க ஆரம்பிக்கப்படும் பொழுது அங்கே தான் வந்து பெருங்குடல் வீக்கம், சிறுகுடல் வீக்கம், உங்களுடைய வயிறு வீக்கம், வயிறு உப்பிசம்னு சொல்லிட்டு அது கொடுக்க ஆரம்பிச்சிருது. அதனால் வயிறு உப்பிசம் அப்படின்றது அபான வாயுவினுடைய தேக்கம். அதை நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே சரி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மலச்சிக்கல் இல்லாமல் சரி செய்கிறது தான் அதுக்கு பெஸ்ட்டு. நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டது செரிமானம் ஆயிடுச்சான்னு பார்க்கணும், செரிமானமானதை வெளியேற்றிட்டமான்றதை பார்க்கணும். அப்படி இல்லாமல் அது தேக்கமாக்கப்பட்டால் அது உங்கள் உடம்புக்குள்ளே கெட்ட காற்றை ஃபார்ம் பண்ணி உள்ளேயே சுற்ற ஆரம்பிச்சிருவோம். இப்போ தான் வெளியேற எக்ஸிட் கேட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டோம்ல. அப்போ நீங்கள் ஆனஸை நல்லா அப்படி க்ளோஸ் பண்ணுற மாதிரி வந்து டைட்டான ஃபேண்ட்டு இதெல்லாம் போட்டு நம்ம இருக்கப்படும் பொழுது மலம் சரியாக வெளியேற்றாமல் அது வந்து க்ளோஸ் ஆகிருக்கும் பொழுது ஏர் உள்ளேயே சுற்ற ஆரம்பிச்சிருது. அங்கேருந்து நமக்கு மேலே ஏறி வாய் வழியாக வெளியேற ஆரம்பிச்சிருது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆன்னு ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும். சாப்பிட்டு அப்படி ஒரு நாலஞ்சு ஏப்பம் விட்டால் தான் உடம்பு ஃப்ரீயாக இருக்கும், இல்லைன்னா வயிறு உப்பிடும். இந்த வயிறு உப்பிசமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டு ஏப்பமாவது வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த காற்றை இது வழியாக தான் வெளியேவாவது ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது வந்து அபான வாயு கீழ் வழியாக தான் பிரியணும், மேல் வழியாக ஏறக்கூடாதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா டவுன்வர்டில் போகக்கூடிய அந்த உயிர் சக்தியானது அப்வர்டில் ஏறிச்சுன்னா அது பல பிரச்சனைகளை உண்டு பண்ண ஆரம்பிச்சிடும். வாதம், காற்று என்பது ஒரு சாதாரணமான நபர் அல்ல. ஆமாம். அப்போ இந்த அபான வாயுவை நாம் எளிமையாக எப்படிங்க நம்ம வந்து பிரிக்கலாம்? ஃபஸ்ட்டு உருவாகாமல் தடுக்கணும்னா உங்களுடைய செரிமான மண்டலத்தை சீர் செய்யணும், உங்களுடைய பெருங்குடலுக்குள் கழிவு தேக்கம் இல்லாமல் பார்த்துக்கணும், கான்ஸ்டிபேஷன்ற பிரச்சனையே வரக்கூடாது. அதற்கு தினந்தோறும் இரவு படுக்கப்படும் பொழுது ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி குடிச்சுங்க. காலையில் எழுந்த உடனே ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி குடிச்சுங்க. வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பெருங்குடல் நல்லா ஃப்ரீயாகி அந்த லூப்ரிகேஷன்ஸ்லாம் கிடச்சி மோஷன் ஃப்ரீயாக போயிடும். காலை மாலை இருவேளை நீங்கள் இந்த காலை கடன் மாலை கடனை கழிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ளே கேஸ் ஃபார்ம் ஆகி வயிறு உப்பிசம் வராமல் தடுக்கப்படும். ஒரு வேளை இப்போ வயிறு உப்பிசத்தோட உப்பிசத்தோட தாங்க நான் இருக்கேன், இதை முதல்ல நான் சரி செய்யணும். இனிமேல் நான் வராமல் தடுக்கிறதுக்கு வேணால் நான் அதை பண்ணிக்கிறேன். ஏன்னா வராமல் தடுக்கணும்னா அது மாதிரி வந்து கான்ஸ்டிபேஷன்லாம் வச்சுக்கிங்கன்னா வராது. இருக்குது, இப்போ நம்ம உடனடியாக சரி செய்யணும். உடனடியாக நீங்கள் உங்களுடைய வயிறு உப்பிசத்தை சரி செய்யலாம். வயிற்றில் தேங்கி இருக்கக்கூடிய காற்று கழிவுகளை வெளியேற்றலாம். ரொம்ப எளிமையான ஒரு டிப்ஸு, வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஏன்னா இது மாதிரி ரொம்ப அவஸ்தைப்பட்டு வரக்கூடிய சில பேஷண்ட்ஸ்க்கெலாம் இப்போ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேத டாக்டர் இருக்கிறாங்க, நேச்சுரோபதி டாக்டர் இருக்கிறாங்க, சித்தா டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ சில மெடிசன்ஸ் மூலமாக அதை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கிளியர் பண்ணிடலாம். உள்ள உள்ள கேஸை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுற மாதிரி மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அருமையாக ரெடி ஆயிரும். திரும்பவும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிற மாதிரி மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகாமல் இருந்துச்சுன்னா திரும்பவும் வயிறு உப்பிசம்ன்றதே வராது. ஜீரண மண்டலத்தை சீர் செய்கிற மாதிரி கொடுப்பாங்க. ஜீரண மண்டலம் சீராயிடுச்சுன்னா வராது. ஆமாம், அப்படி சிகிச்சைகளும் மெடிசன்ஸும் எடுத்தும் நம்ம சரி செஞ்சுக்க முடியும். ஆனால் வீட்டிலிருந்தே நாம் சரி செஞ்சுக்கணும்னா ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள். ஒருவேளை அதில் சரியாகலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சிகிச்சையோ மெடிசன்ஸோ நீங்கள் எடுத்து சரி பண்ணிக்கங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே இது தேங்குனா இதுதான் மிகப்பெரிய டேஞ்சராக நமக்குள்ளே மாறும். இந்த சின்ன விஷயம் பெரிய கிளை நோய்களை, பெரிய பெரிய பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரைட், இதை எப்படி ஈஸியாக வெளியேற்றலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறேன், இது பண்ணுங்கள். எப்போல்லாம் உங்களுக்கு சாப்பிட்டு வயிறு உப்பிசம் இருக்குதோ அப்போல்லாம் இந்த டிப்ஸை பயன்படுத்தலாம். அல்லது இனிமேல் வரவே கூடாதுங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு நாளைக்கு ஒரு முறை, அதிகபட்சம் ரெண்டு முறை கூட இதை வந்து பயன்படுத்தலாம். ஒரு முறை பயன்படுத்துங்க போதும். ஆமாம், என்ன பண்ணணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் எடுத்துக்கங்க. அதாவது ஒரு வார்ம் வாட்டர், நீங்கள் வந்து சாப்பிட போகிறீங்க, அதுக்குரிய வார்ம் வாட்டர் எடுத்துக்கங்க. இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் எடுத்துக்கங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு கால் ஸ்பூன் வந்து ஓமம், அந்த ஓமம் போட்டுங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து ஓமம் போட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து சால்ட்டு, உப்பு போட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாலு கிராம்பு, நாலு கிராம்பு எடுத்துக்கங்க. அந்த கிராம்பு நுணுக்கி அதை வந்து பவுடர் ஃபார்மில் கூட வச்சுக்கலாம். கிராம்பு பவுடர் கிடைச்சதுனால ஓகே தான். கிராம்பு பவுடர் கிடைச்சதுன்னா ஒரு கால் ஸ்பூன் போட்டுங்க, அல்லது ஒரு நாலு கிராம்பை தட்டி அதுக்குள்ளே போட்டுங்க. இது கூட லெமன், ஓகேங்களா, ஒரு கால் லெமன் பிழிஞ்சு விடுங்க, அவ்வளோதான். காலிலேருந்து அரை வரைக்கும் கூட நீங்கள் புழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சு விடுங்க. அப்படியே ஒரு கலக்கு கலக்குங்க, செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் வயிறு ஃபுல்லாக அப்படி ஃபுல் டைட்டாக இருக்குதுங்க, கொஞ்சம் கூட அமுக்கவே முடியலைங்கன்னு சொல்லி வயிறு ஃபுல் உப்பிசமாக இருந்தாலும் சரி, இதை சாப்பிட்ட உடனேயே உங்களுக்கு வாய் வழியாக ஏப்பமோ அல்லது அப்படியே ஆனஸ் வழியாக சில துர்நாற்ற காற்றுகளோ, அதாவது அபான வாயுவோ உங்களுக்கு வந்து உடம்புல இருந்து பிரியும். வயிறு அப்படியே லேசாகும், கண்கூடாக பார்க்க முடியும். ரொம்ப அடிக்கடி இந்த பிரச்சனை இருக்குதுன்றவங்க தாராளமாக இதை வந்து கொஞ்சம் தினந்தோறும் எடுத்து இதனுடைய ரூட்டை சரி பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து தினந்தோறும் எடுத்துக்கலாம். இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் வயிறு உப்பிசம் இருந்தால் எடுத்து பாருங்கள், உடனடியான மாற்றம் தெரியும். எப்பொழுதெல்லாம் எடுத்துக்கலாம்னா, எப்போல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வயிறு உப்பிசம் வருதோ அப்போல்லாம் எடுத்துக்கலாம். வராமல் தடுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் வச்சுக்கோங்க. அதுதான் வந்து இது வராமல் தடுப்பதற்கு மிகவும் அருமையாக பயன்படும். மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். ஒரு டம்ளர் தண்ணி, அதில் கால் ஸ்பூன் பெருங்காயம், கால் ஸ்பூனுக்கு நம்ம வந்து அதாவது பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் வந்து ஓமம், அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு, அப்புறம் ஒரு கால் எலுமிச்சம்பழத்துலேருந்து அரை எலுமிச்சம்பழம் நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறோம். அப்படியே கலக்குறீங்க, சாப்பிட்றீங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். பயன்படுத்தி இதனுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். உங்களை போல் இது போல் வந்து கேஸ் ஃபார்ம் ஆகி அதிகமாக திட்டுமுட்டு அடிக்கக்கூடிய நபர்கள் யாராவது உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ இருந்தால் இந்த டிப்ஸை சொல்லி அவர்களையும் பயன்படுத்தி ஆரோக்கியமடைய செய்யுங்கள். உடம்பில் இருக்கக்கூடிய காற்று கழிவுகளை வெளியேற்றி உடம்பை லேசாக காற்று மாதிரி வைத்திருக்க வாழ்த்துக்கள். நன்றி.